காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாகிய அந்த கும்ப ராசியில் வரக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். இந்த சதய நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4 பாதங்கள் இந்த சதய நட்சத்திரத்திற்குரிய பாதங்கள். இந்த 4 பாத நட்சத்திர அன்பர்களும் இந்த கும்ப ராசியில இருக்கிறீங்க. இந்த ராகுனுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சதய நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். அந்த ராஜராஜ சோழன் சொல்லக்கூடிய அந்த மாமன்னனின் நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரத்திற்காகவே தஞ்சாவூர்ல ஒரு பெரும் விழாவே நடத்துறாங்க, திருவிழாவே, சதய திருவிழான்னு சொல்லிட்டு அந்த பெரும் விழாவே நடத்துறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு நீங்க எந்த விதமான எதிர்மறையான ஒரு எண்ணங்களும் வைத்து கொள்ளாதீர்கள். நீங்க தான் உலகத்துல சிறந்தவர்கள், நீங்க தான் நேர்மையாக செயல்படுகிறீங்க அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தை மாத்திரம் வச்சுக்கோங்க. எந்த விதமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக கையாளக்கூடிய ஒரு திறமை உங்களிடம் மட்டும்தான் இருக்கு இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு. எப்படி அந்த ராஜராஜ சோழன் எல்லா மன்னர்களையும் எதிர்த்து போரிட்டு எல்லா நிலங்களையும் காப்பாற்றினாரோ, அதே மாதிரி எப்படி அந்த சிவனுக்கு ஒரு அடிமையாக இருந்து அந்த ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை அந்த ஊருக்கென கட்டி கொடுத்தாரோ, அந்த மாதிரிதான் நீங்க எல்லாருக்காகவும் வாழ போறீங்க, எல்லாருடைய நன்மைக்காகவும் நீங்க இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இருக்கணும்? ரொம்ப அப்படியே தேஜஸா, ரொம்ப ஒரு தெளிவோட நான் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கர்வம் இருக்கவர்களாக இருக்கும். அந்த கர்வம் தான் உங்களுடைய வளர்ச்சி பாதையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நட்சத்திர அன்பர்கள்னா நீங்க தான், சதய நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா ஜென்ரலா நம்மளுடைய சமுதாயத்துல என்ன பேசுறாங்க, கர்வமும் ஆணவமும் இருந்தா அவர்கள் ரொம்ப மோசமானவர்கள்னு பேசுவாங்க. ஆனா நீங்க சதய நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே நான் தான், என்னுடைய இடம்தான், என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம்னு ரொம்ப கர்வமா ஆணவமா இருங்க. அடுத்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு உயரமான ஒரு வளர்ச்சியை எட்டி பார்க்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு 2025 பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு வந்துரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிபதியே பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே வரார். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் செய்யணும். அந்த ராகுவும் ராகுவும் சேரும் போது அப்படியே பட்டை தீட்டிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்த நம்ம முடிச்சிடணும், இந்த விஷயத்த நம்ம சாதிச்சு காட்டுறணும் அப்படின்ற, எப்படி புலி பதுங்குவது பாயறதுக்காக தான் அப்படின்ற மாதிரியாக இந்த 2025 இந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள் அப்படியே ரொம்ப உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா அடி வாங்கின அடி பாத்தீங்கன்னா இமயமலையை அளவு அந்த அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடர் தான் சொல்லணும். எல்லார்கிட்டையும் அவமான அசிங்கம், நீங்க செய்யாத தப்புக்கு நீங்க பனிஷ்மெண்ட் அனுபவிச்சீங்க, அது ஏன் உங்களுக்கு அப்படின்ற மாதிரியாக நீங்க முடிவெடுக்கிறதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்தித்த இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய முயற்சியும் அப்படியே சுயம்புவாக எழக்கூடிய ஒரு தருணம். எப்படி ஒரு ஆலயத்துல ஒரு சுயம்பு லிங்கமாக ஒரு சுயம்பாக ஒரு தெய்வங்கள் உருவாகிறதோ அதே மாதிரிதான் இந்த 2025 இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் சுயம்புவாக எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த சுயம்புவாக எழக்கூடிய அந்த தெய்வத்தை ஆலயத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துல என்ன சக்தி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன போய் வேண்டுனாலும் உடனே இம்மிடியட்டா கிடைக்கக்கூடிய ஒரு வரம் அந்த தெய்வம் கொடுக்கும். ஏன்னா அங்க அப்படியே நிக்கிறாரு அந்த தெய்வம், அங்க அப்படியே கற்சிலையாக இல்லாமல் தன்னுடைய ஆற்றலை ஃபுல்லாவே தனக்கு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் போது அந்த சுயம்பாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய சக்தி அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்களே சுயம்புவாக வரப்போறீங்க. ஒரு சுயம்பாக நீங்க எழுந்து வரும்போது உங்களுடைய ஆற்றல் உங்களை சார்ந்தவர்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. சில பேர்லாம் உங்களை ஏமாத்திருப்பாங்க, அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. ஏமாத்துறவன் இன்னைக்கு வாழ்வான், நாளைக்கு இருக்க மாட்டான், உங்க கண்ணு முன்னாடி இருக்க மாட்டாங்க. அதற்குண்டான எல்லா திறமைகளும் உங்களுக்கு இருக்கு. அதனால ஏமாற்றவனை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை இந்த 2025 மிகவும் ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. நான் சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், எனக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அமைய போகுது அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட போங்க. யாராவது உனக்கு பாத சனியா இருக்கு, உனக்கு ஏழரை சனியாக இருக்கு, இதெல்லாம் செய்யாதப்பா, இதெல்லாம் செய்யாதம்மா, ஒரு கவனத்தோட செய்யுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லார்கிட்டையும் சரி சரின்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன முடிவு தோணுதோ அதை மாத்திரம் செய்யுங்க. கண்டிப்பா அதுல நீங்க ஒரு வெற்றியை தொடக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு போயாச்சு, அந்த குருவனுடைய இடத்திற்கு போயாச்சு. குருவோட இடத்துக்கு போயாச்சுனாலே அங்க அவர் நேர்மையா இருந்துதானே ஆகணும், வேற வழியே கிடையாது. எப்படி நம்ம ஒரு ஒரு நல்ல வீட்டிற்கு போகும்போது அந்த நல்ல வீட்டினுடைய ஃபுல் எனர்ஜியும் நம்மளுக்கு கிடைக்குதோ, ஒரு கெட்ட வீட்டிற்கு போகும்போது அந்த கெட்ட வீட்டினுடைய ஃபுல் எனர்ஜி நமக்கு கிடைக்கும் போதோ, அதே மாதிரிதான் அந்த கிரகங்கள், பாவ கிரகங்கள் ஒரு குருவனுடைய வீட்டுக்கு போறாரு. அப்படி இருக்கும்போது அவர் உங்களுக்கு தீமையை செய்வாரா? நான் இது நாள் வரைக்கும் அளித்த துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு தீர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசிர்வாதம், ஒரு அனுகூலம் இந்த சனி பகவான் கிட்ட இருந்து இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 கிடைக்க போகுது. இந்த 2025 வேலை தேடும் நபர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வேலையில கிடைக்க போகுது.
என்னென்னலாம் வேலைகள்ல பிரச்சனைகளா நீங்க அனுபவித்தீங்களோ, உயரதிகாரிகளா இல்ல சக ஊழியர்களா இல்ல வேலையில செய்ய முடியாத சில ப்ராஜெக்டை கொடுத்துட்டாங்களா, இந்த மாதிரியான பலவிதமான ஒரு பிரச்சனைகளை அனுபவித்திருப்பீங்க. அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான தருணம். மேடம் 2ஆம் இடத்துல சனி, நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே, குருவனுடைய வீட்டுல போறாரு, உங்களுக்கு துன்பமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான். அதாவது சதய நட்சத்திர அன்பர்கள் முழுமையாக அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதியே உங்களுடைய ராசிக்கு வராரு. அதனால உங்களுக்கு எந்த பாதகமும் பண்ண மாட்டார். நீங்க பதுங்கி இருந்து பாயக்கூடிய புலியாக தான் இந்த வருடம் 2025 அனுபவிக்க போறீங்க. இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு பகவான், 2ஆம் வீட்டு அதிபதி அந்த 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வெளிநாட்டுல வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. நிறைய சொத்துக்கள் வாங்க போறீங்க. உங்களுடைய வேலையில இருந்தக்கூடிய ஆபத்துகள் எல்லாமே விலகியாச்சு. நிறைய பேர் ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்ல நிறைய இது பணத்தை இழந்திருப்பீங்க. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த வருடம் அந்த குரு பகவானே கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க சதய நட்சத்திர அன்பர்கள். உங்களுக்கு அபரிமிதமான லாபம் இந்த 2025 காத்துட்டு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய மன தைரியம் உங்களை எல்லையில்லா வளர்ச்சிக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது. நிறைய அனுபவிச்சாச்சுங்க இந்த சதய நட்சத்திர பெண்கள். நீங்க அனுபவிக்காத துன்பமே கிடையாது. உடல் அளவும் சரி, மனதளவும் சரி. எனக்கு இந்த ப்ரிடிக்ஷனை நான் கணிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப மனதளவு ரொம்ப ஒரு நொந்த நிலையில தான் நான் அந்த ப்ரிடிக்ஷனை கணிச்சேன். ஏன்னா கடந்த காலத்துல ரொம்ப இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே இவங்க, இவங்களால இவ்வளோ பிரச்சனையை எப்படி தாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம கணிக்கும் போது அப்புறம்தான் அந்த ராகுனுடைய நட்சத்திரம் எவ்வளோ ஒரு வலியையும் தாங்கக்கூடிய நட்சத்திரம், எப்படி அந்த மாமன்னன் இத்தனை ஒரு எதிர்ப்புகளையும் தாங்கி அந்த கோயிலை எழுப்புனாரோ அதே மாதிரிதான் இந்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னை சார்ந்து இருப்பவர்கள் எவ்வளோ ஒரு குத்து குத்தினாலும் அந்த எல்லா துயரங்களையும் தாங்கி கொண்டு மன வேதனைகளையும் தாங்கி கொண்டு கண்ணீர் கூட வராதுங்க இந்த சதயம் நட்சத்திர பெண்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியம் மிக்கவர்கள். அந்த வைராக்கியத்திற்கு ஒரு பெரும் மதிப்பாக ஒரு அங்கீகாரமாக தான் இந்த 2025 இருக்க போது. நீங்க நினைச்சது எல்லாத்தையும் சாதிக்க போறீங்க. உங்க கணவனை நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சீங்க, உங்களால காப்பாத்த முடியல. அந்த ஒரு வெறி பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஊர் முழுக்க ஒரு சில உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் சிதைந்ததை நீங்க கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சதய நட்சத்திர பெண்களுக்கு இந்த 2025 மிக புது பொலிவுடன் வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த சதய நட்சத்திர பெண்களுக்கு சுயமாக தொழில் ஆரம்பிப்பதற்கும், உங்க வேலையில இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும், புதிதாக வேலை கிடைப்பதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா மேற்படிப்பு படிப்பதற்கு எல்லா விதமான அனுகூலங்களும் இந்த எல்லா கிரகங்களும் இந்த சதய நட்சத்திர பெண்களுக்கு அளிக்க போகுது. அதனால இந்த வருடத்துல 2025 சதய நட்சத்திர அன்பர்கள் எல்லா நல்ல ஒரு பாக்கியங்களை பெற்று ஒரு நல்ல வளர்ச்சியான ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். உங்களுக்கு உண்டான சந்தேகங்களும் விரிவாக விளக்கப்படும் உங்களுக்கு. அதனால நீங்க வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.